உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தேவனியர் சமூக ஊடகம். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான நாள். அந்த நாள் எப்படி என்று சொல்லி பார்த்தால் அனுமான் பக்தர்களுக்குரிய நாள், அனுமானுடைய பிறந்த நாள் என்று. இது தவசி குளத்திற்கு பக்கத்துல அனுமான் கோயில் இருக்குது, ஆங்கிலேயருடைய கோயில் இருக்கு என்று சொன்னார்கள். அதுக்காக வந்து அந்த கோயிலை பார்க்க மட்டும் போய் கொண்டிருக்கீங்க. அங்க பார்த்தா வாசல்ல வழியில நிற்கிறார் வந்து அம்மன், அதாவது காளி ஆஹ் அல்லது பத்திரகாளி அம்மன், எப்படி அழைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த இடத்தை நாங்க கொஞ்சம் கூகுள் போகும்போது பார்த்தா இங்கே வந்து பூட்டி வச்சிருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா. இந்த எப்ப ஐயா இங்க இந்த விசேஷங்கள் நடக்கிறது இந்த ஆங்கிலேயர் கோயில்ல?
வெள்ளி செவ்வாய் ஞாயிறு ஆறரை
ஐயா வெள்ளி செவ்வாய்
நாளைக்கு தான் செய்தார் மூல நட்சத்திரம்.
ம்
இன்றைக்கு அமாவாசை, நாளைக்கு தான் மூல நட்சத்திரம் செய்கிறாங்க.
இன்றைக்கு வேறு இடங்களே செய்யணுமா?
இங்கே செய்யலை, இந்தியாலாம் செய்யணும்.
இந்தியாவில் இன்றைய பிறந்த நாளை செய்யணுமா?
அது வளமை அப்படி தான் செய்கிறாங்க. இந்த நாட்டு தான் செய்து போட்டு அடுத்த நாள் அப்படி தான் நடக்கிறாங்க.
இப்போ நான் வரைக்கும் கூட நீங்கள் உடனே என்ன எட்டி பார்த்து போட்டு ஷர்ட்டெல்லாம் கலட்டி போட்டு போகணும், கட்டாயம் வேட்டியோட போகணும்னு ஒரு விஷயத்தை சொன்னீங்கள். எதுக்காக ஐயா இந்த முறைகளை சொன்னீங்கள்?
நாங்கள் கொஞ்சம் கடைப்பிடிக்க கூட
ஓ,
வந்து ஜீன்ஸில் உள்ளுக்க விடுறது ஆக்களை அது நடைமுறை அப்படி தான் இருக்குது. இருபது வருஷமாக
இந்த நடைமுறையை எல்லாம் கடைப்பிடிக்கணுமா?
கடைப்பிடிக்கணும்.
ஆ
பெரிய ஆட்கள் வந்தால் முதல் வந்தால் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
அடுத்த நாள் வேட்டியில் வருவீங்க.
அவைக்கு இது ஒரு மனநோவு மாதிரி இருக்கிற இல்லையா?
சரி, நான் அப்படி ஏண்டா வேட்டியை கொடுத்து கட்டி கொடுத்து உள்ளுக்க விடுறாங்க.
ஆ, இப்போ நாளைக்கு என்ன மாதிரி ஐயா விசேஷம், எத்தனை மணிலேருந்து இருக்குது சொல்லுங்க.
நாளைக்கு பத்து மணிக்கு வாங்க உற்சவம் தொடங்கி எல்லாம் மதியம் முடிய ரெண்டு மணி ஆகும்.
ம் இவ்விடத்தில் அவர்கள் ஒரு கொட்டகையை, ஒரு மண்டபத்தை அமைக்கும் என்ற நோக்கம் என்னவென்றால், காலை நேரத்தில் இந்த இடத்துல கும்பிட வருகின்ற பொழுது வெயில் மழை இந்த பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கின்றார்கள் பக்தர்கள் என்பதற்காகத்தான் அவர்கள் இந்த இடத்தை ஒரு முறையான ஒரு கொட்டகை ஒன்றை அமைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள்.
வெயில் மழை.
அது திருப்பி
முதல்ல நீங்க வெளிநாடு தான் போகணும் விருப்பப்பட்டீங்களா?
ம்
எந்த நாடு போக ஆசைப்பட்டீங்க?
கிளாஸ்.
ஆ, பிரான்ஸுக்கு ஆசைப்பட்டீங்க. ஆ, இப்போ உங்களோட வட்டுக்கோட்டை மக்களை எல்லாம் பிரான்ஸ்ல எல்லாம் இருக்கணும் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், சில பேர் உதவி செய்யணும், உதவி செய்யணும்.
ஆ, இப்போ உங்களோட விருப்பப்படி நிச்சயமாக.
எல்லாரும் கட்டாயப்படுத்துறதில்லை, நாங்கள் விரும்பினா செய்யலாம், ஒருவரையும் கட்டாயப்படுத்துறோம்.
ம் சரி, இப்ப இந்த பூசை நேரங்கள், அடுத்தது வர்றவைக்கு அன்னதானங்கள் எல்லாம் எப்படி செய்றீங்க?
வாராக்களை வழியாக போட்டு கொடுக்குறாங்க. அனுமதிகள் போட்டு கொடுப்பாங்க.
இப்ப ஆங்கிலேயருடைய பிறந்த நாளான இன்று நீங்கள் நாளைக்கு தான் செய்ய இருக்கிறீங்க.
ஆ
நாளைக்கு பக்தர்கள் எல்லாம் வந்தா யார் அதுக்கு பொறுப்பளிக்கிற அன்னதானங்களுக்கு?
அது கோயிலால் செய்வாங்க.
கோயிலாலேயே செய்வீங்க.
ம்
ஆஹ் சரி, கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் இங்க வந்து உங்களுக்கு மரக்கறிகளோ அல்லது வேறு ஏதாவது கொண்டு வர்றது வழக்கம் இருக்கா?
படைக்குவாங்க.
என்ன செய்யறது?
ஆஞ்சநேயருக்கு சாப்பாடு வந்து வைக்கணும்.
அதில் கொண்டு வந்து வச்சு படைக்கிறது.
ம்
விசேடமாக நீங்கள் எதை எதை அவற்றை பக்தர்கள்ட்ட எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு கூட வந்து இந்த மண்டபத்தை அடிச்சு தான்
இது கூட அன்னதானம் மட்டும் தற்போதைக்கு.
ம்
ஆ
இதெல்லாம் தகரம் போடலாம், சீட் தான் போடணும், எல்லாம் காற்று நேரம் பறந்து
ம் இப்போ சமையல் எல்லாம் இந்த இடத்துல செய்வீங்களா?
அவங்க.
அந்த பக்கமா பார்ப்போம்.
ம்
இந்த பகுதியில தான் சமையல்களை செய்யணும். அன்னதானம் வழங்குறதுக்காக திருவிழா காலத்துல வந்து ஒவ்வொருத்தரும் தாங்கள் தங்களோட பொறுப்பாக அந்த திருவிழாக்களை செய்து வருகிறோம். ஒரு சில பேர் தங்களுக்கு முடியாமல் இருந்தாலும் வந்து ஏற்கனவே சொல்லிக் கொள்கிறோம். இது சமையல் பகுதிகளுக்காக இந்த இடத்தை ஒதுக்கி இருக்கிறோம். இந்த இடத்தை தான் கடவுறது துப்புரவாக்கல் இதுக்காக பயன்படுத்திக் கொள்கிறோம். அப்ப அன்னதானம் எங்கே வச்சு வழங்குவீங்க?
இருக்கு.
இந்த இடத்துல அன்னதானம் வழங்குவீங்க.
இது சீட்டு தான் போகணும், தகரம் தான் போடணும்.
தற்போது இருக்கிற வசதியில வச்சுக்கொண்டு இந்த தகரங்களை போட்டுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்துல சீட்டோ அல்லது ஊடோ போட வேண்டிய நிலைப்பாடு இருக்குன்னு
ம்
அந்த திருவிழா காலத்துல ஐயா வந்து நீங்களாம் பூசை செய்வீங்களா அல்லது வேறு யாரும் தெரியுமா?
அது குருக்கள் பிடிச்சி.
குருக்கள்.
ம்
அதே நீங்க திருவிழாக்கு மட்டும் குருக்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
அது வருஷம் வருஷம் அப்படி செய்து
அப்ப குருக்களுக்குரிய கொடுப்பறவர்கள் எல்லாம் வேற ஐயா கொடுக்குறது?
எல்லாம் திருவாக்காது அவங்க ஒதுக்கி தான் கொடுக்குறோம்.
திருவிழா செய்கிறவ கொடுக்கிறவ கிட்டத்தட்ட எவ்வளவு ஐயா வரும் குருக்களுக்கு அல்லது அந்த நாதஸ்வரம் தவிர்துகளுக்கு எல்லாம்?
ம் எல்லாமே எல்லாமே மொத்தமாக ரெண்டு லட்சம் ஆகும் பட்டாளம் காசு எல்லாம் தனியாக எல்லாம் சேர்த்து.
ஒரு நாள் திருவிழாக்கு ரெண்டு லட்சம் முடியும்.
ம்
அந்த ரெண்டு லட்சம் வழங்கி அங்கே வந்து திருவிழா செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி கட்டுப்பாடுகளோட இந்த கோயில் நடக்குதுன்னு ஐயா.
ம்.
நல்ல விஷயம். தவசிக்குளத்திலிருந்து மிக அருகாமையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தவசிக்குள சந்தையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அளவு தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அனுமான் பக்தர்களே, ஆங்கிலேயர்களை வழங்குவதற்கு நீங்கள் இந்த பகுதிக்கு வரலாம். இங்கு நான் கட்டுப்பாடு கட்டுப்பாடு என்று கூறியிருக்கிறேன். இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா எழுதிய முறை அவர் வழங்கியிருக்கிறேன். பார்ப்போம் இதற்கு என்ன எழுதியிருக்கேன்னு பார்ப்போம்.
அன்பான அறிவித்தல், எம்பெருமானின் அருள்வாக்கின்படி ஆண்கள் ஆலயத்தினுள் வேட்டியுடன் பிரவேசிக்கவும் என்று ஒரு கட்டாய சட்டமாக இதை சொல்லியிருக்கின்றார்கள். இது அது இறை ஒழுக்கத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் பார்க்கலாம். இது போல ஆஹ், பக்கத்தில் இருக்கிறது நான் சொன்ன அம்மன் ஆலயம் இருக்கின்றது. அதுல இருந்து கூப்பிடு துணைதான் இந்த அனுமான் கோயில் ஆகும். தவசி குளத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல அஹ், அனுமான் கோயில் அமைந்திருந்தாலும் இவ்விடமானது தோணிக்கல் எனும் பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது.